கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கேள்வியை கொஞ்சம் தெளிவாக கேட்கணும். எந்த செயல் செய்ய தொடங்கும் போதும் ஒப்பந்தம் போட வேண்டுமா? எந்த செயல்னு தெரியாமல் என்னத்த பண்ணுறது நான்? சில செயல்களை வந்து நீங்கள் ஒப்பந்தம் போட முடியாது, செயல் செஞ்சிருவீங்க அப்படித்தானே? ஒரு ஆணோ அல்லது பெண்ணதோ இனக்கவர்ச்சினால நீங்கள் யாரையோ ஒருத்தர் பார்க்குறீங்கன்னா அது செயல் பார்ப்பீங்க. ஒப்பந்தம் போட்டால் நான் பார்க்க போகிறேன், உன்னை பார்க்கவா வானாவா, கூப்பிட்டு புள்ள நான் உன்னை பார்க்கணும்னு ஆசையாகுதுமா, நான் பார்க்கவா, வேற ஒன்றா நம்ம ஒப்பந்தம் போடலாம் கேட்கலாம். பார்க்குறது ஒரு செயல் தானே. என்ன செயலுக்கு என்ன ஒப்பந்தம், என்னவோ கேட்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஒப்பந்தம் போட வேண்டுமா அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் முன்முடிவு முடிவும் எடுக்க முடியாது. முன்னாடியே நீங்கள் ப்ளே பண்ணியும் பார்க்க முடியாது. ஒரு செயல் எப்படி நடக்கணும் உங்களுக்கு என்ன பண்ண முடியாது, ப்ளே பண்ணி பார்க்குறது தான் ஆபத்தே ஏற்படுது. நீங்கள் ப்ளேவை எப்படி பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவாக தான் பண்ணுறீங்க. உங்கள் தகுதி என்னவோ அப்படி தான் நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்குறீங்க ஒரு செயல் செய்யும் போது. அப்புறமா நீங்கள் யாரை கூட ஒப்பந்தம் போட போகிறீங்க? கேள்வி இவ்வளோ கம்மியாக இருக்குது, இதுவாக இருக்குதுன்னு சொன்னால் அவர் என்ன இல்லை செயல் செய்யறதுக்கு தகுதியானவர் இல்லை. ஆனால் செயல்கள் உங்களை ஆட்டி படைக்கும். உங்களால் சும்மாலாம் இருக்க முடியாது. நீங்கள் சும்மா இருக்கிறதா பொய் சொல்லுங்கிறானுங்க. மனசு அமைதி அடையும், சும்மா இருக்கும் கொஞ்ச நேரம் தான், சும்மாவே இருந்துட முடியாது. ஏன்னா உனக்கே தோணும், என்னடா சும்மா உட்காந்து என்ன பண்ண போகிறேன்னு ஆகிடும். அங்கே போனால் போர் அடிக்கும். சும்மாவே இருந்தால் சும்மாவே வந்துடுவியா? இன்று வருமோ நாளை வருமோ பின் என்று வருமோ சும்மா இருக்கும். சும்மா இருந்தவொடனே அப்புறம் உனக்கே போர் அடிக்கும். சும்மா இது என்ன பண்ண போகிறான்? ஓ சும்மா இருக்க முடியுதானா, ஏன் என்ன பண்ண போகிறான்? அப்போ உனக்கு உடனே ஆர்வம் அதிகமாகிடும். ரொம்ப பயங்கரமாக வந்து பேசி திரும்ப போய் சும்மா ஆகிடுவேன். மேடை விட்டு கீழே போனால் சும்மா ஆகிடுவேன். பேசினே இருக்கும்போது கூட சும்மா ஆகிடுவேன். யார் இஷ்டம்? சும்மா இருக்க தெரிஞ்சுக்கணுமே தவிர சும்மாவே இருக்கக்கூடாது. அது ஒரு பக்கம். இப்போ ஒப்பந்தம் யாரை கூட போடணும்? நான் எதுக்கு போடணும்? என்ன தெரியும் எனக்கு ஒப்பந்தம் போகிறதுக்கு? யாரோ கூட ஒப்பந்தம் போகிறேன்னு வச்சுக்குவோம். அவன் எப்போ சாவான்னு எனக்கு தெரியும். நம்ம ரெண்டு பேரும் 10 வருஷம் இந்த கம்பெனி நடத்தலாம்னு நினச்சேன், மறுநாளே சேர்த்துட்டா என்ன பண்ணுறது? இல்லை நான் சேர்த்துட்டேன் என்ன பண்ணுறது? ஒப்பந்தம்னா ரெண்டு பேருக்குள்ள ஒரு புரிந்துணர்வு ஏற்படணுன்றதுக்காக வேண்டி தேவைப்பட்டால் தான் அது நடக்கணும். தேவைப்படலைன்னா நீங்கள் கணவன் மனைவியாக இருக்குது ஒப்பந்தம் போட்டு தான் வாழன்றது இல்லை. வாழ்க்கையை வாழ்ந்துனே போய்க்கலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ண தெரிஞ்சிச்சானா. தெரியாத போனனால தான் பொய்யும் வழுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப அப்படின்னுவாங்க தொல்காப்பியத்தில். ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் வாழ்றதுக்கு ஒப்பந்தம் போட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டான். அதனால் வேண்டி தாலி கட்டி பொண்டாட்டி புருஷன் சொல்ல ஆரம்பிச்சதாயிச்சான். அதர்வைஸ் என்ன தேவை இல்லையா? நீ நானும் வாழ்றதுக்கு என்ன ஒப்பந்தம் வேணும்? வாழணும்.
என்ன பண்ணால் வாழணும். திருட்டுத்தனம் அதிகமானதுனால கல்யாணம் பண்ணுகிறோம். இல்லைன்னா தேவையில்லை, தேவையே இல்லை. நான் குரு நீ சிஷியன் ஒப்பந்தம் பண்ணணுமா என்ன? போடணுமா என்ன? அப்படி கிடையாது. உனக்கு வாய்ப்பு இருக்கும்போது சத்சங்கத்துக்கு வா, நான் இங்கே சத்சங்கம் நடத்திக்கிறேன்னா ஒப்பந்தம் பண்ணணுமா என்ன? அப்படிலாம் கிடையாது. ஒப்பந்தம் எப்போ தேவைப்படுது அப்படின்னா புரிந்துணர்வு இல்லைன்னா தான் என்ன பண்ண தேவைப்படுது, ஒப்பந்தம் தேவைப்படுது. பரவாயில்ல, ஒப்பந்தம் போனாலும் போட்டுக்கோ, தப்பு கிடையாது. ஆனால் ஒரு செயல் செய்யறதுக்கே ஒப்பந்தம் போடணும், செய்யணும். ஒரு செயல் செய்யறதுக்குன்னா செய்ய தேவையில்லை ஒப்பந்தம். நான் வாழ்க்கைக்கே இல்லை, இது ஒட்டுமொத்த இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் வாழ்கிறதுக்கு ஒரு ஒப்பந்தமும் போட வேண்டியது இல்லை. எப்போ தப்பாயிடுச்சு இதை வண்டி எந்த தான் அப்படின்னும் போது நான் ஒப்பந்தம் போட தேவையில்லை. எவனா எடுத்துன்னு போயிடுவான்ற பயத்தில் தான் என்ன பண்ணிக்கிறேன், நான் நம்பர் பிளேட்டு போட்டு எந்து அப்படின்ற உந்து இந்த வண்டி நீ தான் வச்சுக்கிறேன்னா இந்த ரோட்டில் ஓடணுன்னா நாங்கள் ரோடெலாம் போட்டு வச்சுக்கிறோம், அதுக்கு என்ன பண்ணேன், டேக்ஸ் கட்டு. இந்த வண்டி மேனுஃபேக்சர் பண்ணதுக்கு இவ்வளோ பணம் அவங்க போட்டு வச்சுக்கிறாங்க. எதனால்? காஸ்ட்டுக்காக, அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கிறதுக்காக, அதுக்கு ஒரு வேல்யூக்காக பண்ணி வச்சுக்கிறான். அப்படி தானே? கணவனுக்கு மனைவிக்கு ஒரு ஒப்பந்தம் எப்போ தேவைப்பட்டுச்சு? எதனா பிரச்சனை ஆகிடும், இந்த சமூகம் வர தெரியாது யார் யாருக்குன்னு போய் வாழ்ந்துங்கிறாங்கன்ட்டு, அதுக்கு தான் ஒப்பந்தம் தேவைப்படுது. ஒரு மற்ற வயசு ரெண்டு பேருக்கும் திருமணம் உங்களுக்கு பண்ணிக்கல, ஊருக்காக பண்ணுங்கிறீங்க. அது புரிஞ்சிச்சுன்னா ரெண்டு பேரும் எப்படி வாழலாம்? கல்யாணம் பண்ணி தான் புருஷன் பொண்டாட்டியா இருக்கணும்னு யார் சொன்னா உங்களுக்கு? அப்படியே கிடையாது. ஒருத்தன் கல்யாணம் பண்ணி புருஷன் பொண்டாட்டி கூட இருந்தால் கூட மனம் யார் என்ன நேசித்தா என்ன பண்ணுவீங்க? என்ன செய்ய முடியும் உங்களால்? ஒன்றும் செய்ய முடியாது. திருமணம் ஒருத்தர் ஒருத்தர் பண்ணிக்கின்னு மனசளவில் அவங்க வேறு யாருன்னா நினச்சிருந்தா என்ன பண்ணுவீங்க? நிறைய பேர் நடிகர்களையும் நடிகைங்களையும் நினச்சின்னு தான் வாழ்ந்துன்னுக்குறாங்க. நிறைய ஆணும் நிறைய பெண்ணும் எப்படி நினச்சிக்கிறாங்க நினைக்கிறீங்க? என்ன பண்ணுறது, சொத்தையோ தொல்லையோ கண்ணை முடிப்போம், அவங்கள நினச்சி பிடிச்ச நடிகை தான் இதுன்னு நினச்சின்னு வாழ்ந்துன்னுக்குறாங்க. நிறைய பேர் அப்படி தான். நிறைய ஆண்களும் நிறைய பெண்களும் அப்படி தான். பெண்கள்லாம் எப்படி தான் வாழ்ந்துக்கிறாங்க? இப்போ எங்கள் வீட்டுக்காரர் இந்த நடிகர் தான் அப்படின்னு நினப்பில் தான் அது மாதிரி இருக்கிறாங்க. தெரியுமா உங்களுக்கு? நேற்று ஒப்பந்தம் போட்டு என்ன பண்ண முடியும்? திருடணும் முள்ள மாதிரி தானே பண்ணணும்னு ஆயிடுச்சுன்னா ஒப்பந்தம் என்ன பண்ண முடியும்? அக்ரிமெண்ட் படி நடந்துப்பீங்களா என்ன? ஒப்பந்த மீறல் நடக்கும் தான். கடவுளானா தான் உனக்கு ஒன்றும் ஒப்பந்தம்லாம் பண்ணல. மூக்கு இங்கே தான் சுவாசிக்கணும். நீ வாயில் இழுத்து விட்டேன்னா காலி உன் கதை. ஆமாம், காது வாய் இங்கே தான் சாப்பிடணும்டா. நீ ஏன்னா ஒழுங்கிட்டு போய் என்ன வேணா பண்ணுவேன். நீ பாட்டு காதில் சாப்பிட்லான்னு நினச்சி என்ன பண்ணிட்டேனா தேனை ஊற்றினா உள்ளே போகுது, ஜவுக்குது அங்கே. இந்த புரியுதா? எங்கே தான் கண்ணில் தான் பார்க்க முடியும். கடவுள் ஒப்பந்தம்லாம் போட்டு வைக்கல. கண்ணு காட்சி தரும். நீ எப்படின்னா பார்த்துக்கிட கழுதை கன்றாவி அதுக்கேற்ற மாதிரி தான் உனக்கு நடக்கும். நீ எதை பார்க்குறியோ அதுக்கேற்ற மாதிரி பலன் உனக்கு. அதனால் ஒப்பந்தம் தேவையில்லை. எப்போ தேவைப்படுதுன்னா புரிந்துணர்வு இல்லைன்னா தேவைப்படுது. எப்போ புரிந்துணர்வு இல்லைன்னா இந்த சமூகத்துக்கு புரிய வைக்கணும்னா, ஒத்துக்கணும்னா. அதர்வைஸ் ஒப்பந்தம் தேவையே இல்லை. ஒப்பந்தம் தேவையில்லாதது. எப்போ ரெண்டு பேருக்கும் புரிஞ்சிச்சேன்னா புரிஞ்சால் கூட மாறிப்பாங்க, புரிதல் அப்பப்போ மாறுது, நிலைப்பாடுகள் மாறிப்பாங்க, நாளைக்கு வாழ முடியாமல் போயிடும், ரெண்டு பேருக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று வந்துடும், அவனுக்கு அவனுக்கும் ஒப்பந்தம் மீறல் ஏற்படலான்றதுனால தான் விவாகரத்து. கல்யாணம்னு ஒன்று இருந்தால் விவாகரத்துன்னு ஒன்று வச்சுக்கிறான். கல்யாணமாக பண்ணலைன்னா விவாகரத்தை பண்ணுவீங்க? எப்போ விவாகரத்துக்கு போனீங்க? கல்யாணம் பண்ணலீங்கன்னா பிடிச்சாவா இப்படியே கட்டி போடான்ட்டா என்ன பண்ணுவீங்க? கல்யாணம் பண்ணியிருந்தா தான் நீங்கள் ஆபத்தில் சிக்கிக்கணும். இல்லைண்ணா கல்யாணம் பண்ணியிருந்தா தான் அவன் ஏன் பொண்டாட்டி சார் அவனா கூட பேசிக்கிறான்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. கல்யாணம் பண்ணலைன்னா கேட்பீங்களா? சார் எனக்கு பிடிச்சவங்கள கூட பேசிக்கிறேன், இருந்தாலும் நம்ம புருஷங்க சொல்லுங்கிறான், நம்ம புரியவே இல்லைன்னா பாச சார் அதுன்னு கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்களா? நீங்கள் எது கல்யாணம் பண்ணினீங்க? உங்களை நீங்களே கவலை பற்றினுக்கிறீங்க. ஒரு கணவனோ அல்லது மனைவியோ ரெண்டு பேருக்கும் ஆத்மாத்மா உறவு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் தாலியோ மஞ்சளோ கயிறோ என்னத்துக்கு? அதெல்லாம் சும்மா பேச்சு. ஒப்பந்தம் எப்போ தேவைப்படுதே? புரிந்துணர்வு இல்லாத போது மட்டும்தான் ஒப்பந்தம் தேவைப்படுது. புரிஞ்சிச்சானா நான் உண்மையானவன்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சானா ஒப்பந்தம் என்ன தேவைணுமா? நான் சார் நீங்கள் எனக்கு எழுதி கொடுங்க, நீங்கள் ஒப்பந்தம் நீங்கள் வந்து இது மாதிரி கரெக்டாக தான் பேசுவீங்கன்னு சொல்ல முடியுமா என்ன? இந்தந்த வார்த்தையை தான் பயன்படுத்த முடியும்னு ஒப்பந்தம் போட முடியுமா என்ன? அப்படி கிடையாது. நம்ம 4 நிமிஷம் பேசிக்கிறோம், ஒரு வார்த்தை தப்பாகவும் இருக்கும், சில புரிதல் தப்பாக கூட இருக்கும், சில நேரங்களில் நம்ம தப்பாக கூட. நான் எப்பவுமே அன்பாக வந்து உன்னை தொட பார்ப்பேன், நீ உனக்கு தலைவலியாக இருக்கும். நான் வந்து அன்பாக வந்து தொடும்போது நான் டெய்லியும் 10 மணிக்கு உன்னை தொடுவேன், நைட்டு 8 மணிக்கு இது மாதிரி பண்ணுவேன். யாருன்னா ஒப்பந்தம் போட முடியும்? ஏன் டமடமான்னு இடி இடிச்சோடனே 6 மணிக்கே வந்து கட்டி வச்சுப்பாங்க. என்ன பண்ணுவேன்? இல்லை ஒப்பந்தப்படி நீ 8 மணிக்கு தான் வரணும் சொல்ல முடியுமா? அதெல்லாம் சும்மா பேச்சு. ஒப்பந்தம் புரிந்துணர்வு இல்லாத போது தான். ஸோ என்னாச்சுன்னா இந்த மனிதர்களுக்குள்ள புரிந்துணர்வு இல்லாமல் போயிடுச்சு. மொழி மதம் இனம்னு ஆயிடுச்சு. புரிதல் ஆளாளுக்கு மாறுது, சிந்திக்கிற திறனில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது. அதனால ஒப்பந்தம் மாறுது. ஒப்பந்தம்னு எனக்கு ஒரு ஞாபகம், ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார் கமெண்டில், நீங்கள் வந்து கணவன் மனைவியாக வாழ்ந்துன்னு இருக்கும்போது எல்லை மீறல் ஒரு சராசரி விஷயந்தான், ஒருவனுக்கு ஒருத்தின்றதெல்லாம் கட்டாயமாக இருக்க முடியாது, கட்டாயமாக தான் நல்லதுன்னு சொன்னீங்க. ஆனால் எல்லை மீறத்தை வந்து நான் இன்னொரு மகான் கிட்ட போய் கேட்டேன். அவர் கமெண்டில் அப்படி தான் சொல்லியிருந்தார். இன்னொரு மகான் கிட்ட போய் சொன்னேன், இந்த பிரபஞ்ச நீதிப்படி ஒருத்தனுக்கு ஒருத்தன் தான் வரணும், பஞ்சபூதப்படி நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா அந்த ஒருத்தன் ஒருத்தர் தான் வாழணும், அப்படி தானே? இதை கொஞ்சம் நீங்கள் விளக்கமாக சத்சங்கத்தில் சொல்ல முடியுமா கேட்டார். இது வரவோ இந்த கேள்வி வரவோ இந்த ஞாபகம் வந்துச்சு. அவருக்கு வர லைக் ஆர்ட்டெல்லாம் போட்டு தான் வந்துக்கிறேன் கமாண்டில். ஆனால் அவருக்காக தான் இதை சொல்கிறேன். ஒப்பந்த மீறல் அப்படின்னு ஒன்று இருக்குதா அப்படின்னா, இப்போ நம்ம நிறைய கதையை பார்ப்போம். சிவன் இருக்கிறார், பார்வதிக்கும் சிவனுக்கும் கல்யாணம், கங்கையை தூக்கி தலைமையில் உட்கார வச்சுக்கிறார். இது ஒப்பந்த மீறல் கிடையாதா? இந்த பிரபஞ்சம் சிவனை ஒத்துச்சா இல்லையா?
தெரில, அவர் தான் கேட்கணும். அவருக்கு சொல்கிறேன் நான். ஒரு பாஞ்சாலி இருக்கிறாங்க, 5 பேருக்கும் புருஷனாக வாழ்கிறேன்னு ஒப்பந்தம் போட்டிருப்பாங்களா? அது எப்படி? அப்போ 5 பேருக்கு வாழலாம் அப்படி தானே அதுக்கு அர்த்தம். ஒப்பந்தம் போட்டிருந்தா அப்போ தான் நான் 5 பேருக்கும் வாழலாம்னு தானே ஒப்பந்தம் அதுக்கு. அப்போ அது விதிமீறலா? அப்போ பிரபஞ்சம் ஒத்துச்சா இல்லையா? இங்கே இல்லை, எல்லா இடத்துலையுமே இந்த கேள்விகள் கேட்கப்பட்டுட்டே இருக்குது. எப்போ பார்த்தாலும் இந்த கேள்விகள் மனசனுக்குள்ளே ஓடினே இருக்குது. கற்பொழுக்கம் பேசிக்கிறேன் நான். கற்புன்னா 2 பேருக்கும் தான். புலவியே அல்லது கலவையே கலவையில் முழுமையாக ஈடுபட்டு அது பேர் கற்பொழுக்கம். அது ஒருத்தனுக்கு ஒருத்தின்றது இல்லை. அப்போ எப்படின்னா வாழலாமா? எப்படின்னா வாழலாம் இல்லை, 2 பேரும் பரஸ்பரம் அன்பாயிட்டாங்கன்னா அது அன்பாகவும் கணவன் மனைவியாகவும் இருக்கிறதுக்கு மட்டும்தான். மற்றபடி மூளை உள்ள போந்து என்ன பண்ணுகிறேன்னு நோண்ட முடியாது. யாருக்கும் ஆராய்ச்சி பண்ண தகுதியும் கிடையாது, சரின்னு சொல்ல முடியாது. அப்போ அதெல்லாம் ஒப்பந்தம் மீறலாம் உங்களுக்கு புரியலையா? அது மாதிரி நான் நிறைய பேர் வாழ்ந்துருந்தாங்கிறாங்க. அப்படி தானே? தசரத மகாராஜாவுக்கு 3 பொண்டாட்டி 4 பொண்டாட்டின்றீங்க. இதெல்லாம் எப்படி இது சாத்தியமாச்சு? இதெல்லாம் எப்படி ஒத்துக்கிறீங்க? ஒருத்தர் நாமம் போட்டுன்னு ஒரு அம்பா அம்பிகாலிக்கிட்ட வியாசர் போனார். சத்திரியங்களுக்கெல்லாம் வந்து புள்ள இல்லாத போது பிராமணனா பார்த்து புணர்ந்துங்கோ, இதெல்லாம் பேசிக்கிறாங்க தானே. இதெல்லாம் எப்படி? இதெல்லாம் பிரபஞ்சத்திலேருந்து ஒத்து வராதா என்ன? அந்த கேள்வி கேட்ட நம்பர் பார்ப்பாரா இல்லையான்னு தெரில. பட் நான் எல்லாம் மீறலாம் சொல்ல, அழகு ஒருத்தனுக்கு ஒருத்தி தான். அழகுனா தான் ஒருத்தனுக்கு ஒருத்தி தான். ஒருத்தனுக்கு ஒருத்தின்றது உடல் இன்பத்தில் மட்டும் கிடையாது. நீங்கள் அந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கிறீங்க, அது மட்டும் தான் நினச்சிக்கிறீங்க. உடல் உறவு அப்படின்னு நினச்சிக்கிறீங்க, கிடையாது. உடல் உறவுன்றது நீங்கள் கற்பனையில் கூட கனவு கண்டு எவ்வளோ ஒத்திய கூட உடல் உறவு கொண்டுருவீங்க, வந்து ஊத்துறம் செய்யும். பொம்பளைக்கும் அதே தான். அதனால் நீங்கள் ஃபிசிக்கலாக ஒன்றா கான்டாக்ட் பண்ணாமல் இருப்பீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தருக்குமா நீங்கள் என்ன பண்ணியிருந்துருக்க மாட்டீங்க. ஃபிசிக்கல் கான்டாக்ட் ஒன்றா இல்லாமல் இருக்கலாம். நான் ஒரே ஆளை தான் தொட்டுனுக்கிறேன்னு சொல்லுங்களாம். மேட்ரு அது இல்லை, நான் பேசுறது அது விஷயமும் எனக்கு இல்லை. பரஸ்பரம் அன்பு ஒன்றாயிட்டீங்கன்னா இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லவே இல்லை. எத்தனை போயிட்டு ஹரிச்சந்திரன் எத்தனை போய் பொண்டாட்டி எத்தனை போய் ஒரு இடத்துல கொடுத்துட்டு அங்கே அந்த வீட்டில் வேலை செய்ய சொல்லிட்டு போயிட்டான் தானே. இந்த ஒருத்தனுக்கு ஒருத்தன் தான் விட்டு போயிருக்கலாமா? எப்படி அது செஞ்சான் அப்பா ஹரிச்சந்திரன் கதையில்? நீங்கள் கதைகளையும் புக்குங்களையும் என்ன பண்ணவே இல்லை, படிக்கவே இல்லை, இதிகாச புராணங்களையும் படிக்கவே இல்லை, நடைமுறை வாழ்க்கையிலையும் புரிஞ்சிக்கவே இல்லை. அதனால் வியாசன் அன்றைக்கே புரிஞ்சு சொல்லிட்டு போயிருக்கிறான். அதனால் நான் கண்டமேனிக்கு வாழலாம் நான் சொல்ல, அழகு ஒருத்தனுக்கு ஒருத்தியும் தான். பட் என்ன நடக்குன்னு யாருக்கும் தெரியாது. இன்றைக்கி பெட்ரோல் சென்டர் வந்துச்சு, உங்களுக்கே புள்ள போகிறவங்கலாம் சொல்ல முடியாது. என்ன தான் பண்ணுவாங்க? ஜெனட்டிக் இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் மாறிடுச்சு, நிறைய வேறு மாதிரி டேமேஜ் ஆகினே வரும். ஆரோக்கியமற்றவங்க ஆரோக்கியம் இல்லாத போது போகலாமே. அவர் அதை சொல்லியிருந்தார். அதில் 2 பேருக்குள்ளவோ ஆரோக்கியம் இல்லைனாக்கான்றீங்களே. ஆமாம், ஆரோக்கியம் இல்லைன்னா தான் பண்ணே ஆகணா. அது ஒரு நீடு தான், பசி தான், அதுவும் தாகம் தான். புரிஞ்ச விஷயம்னு வாழுங்க. இதை ஒரு கேள்வியாக கேட்டு திரும்ப பண்ணவனா புரிஞ்சால் சரி. உங்கள் கமெண்ட்டுக்காக நான் இதை ஒரு பதிலாக சொல்லி வைக்கிறேன்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.